ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்த்தா கொத்தமல்லி வாரம் இந்த வாரம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா கொத்தமல்லி தான் இந்த வாரம் ஃபுல்லாகவே. நான் ரெண்டு கட்டு வாங்கிட்டு வந்து, சாரி ஒரு கட்டு வாங்கிட்டு வந்தேன். பெரிய கட்டாக ஒரு கட்டு வாங்கியிருந்தேன் சந்தையில். சட்னிலாம் அரைச்சது போக மீதி இவ்வளோ இருந்துச்சு, ஒரு க கைப்பிடி அளவுக்கு இருந்துச்சு. சாப்பாடில் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி சாப்பாடு செய்ய போகிறேன். நல்லா கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு பச்சை மிளகா, காரத்துக்கு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு எடுத்திருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சதெல்லாம் புளி சேர்க்க மறந்துட்டேன் நான். அதெல்லாம் புளி சேர்த்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்து அரைச்சி நல்லா மையாக அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். சூப்பரான இன்றைக்கி செஞ்சிடலாம். இன்றைக்கி மணி வெள்ளிக்கிழமை வீடெல்லாம் க்ளீன் பண்ணதுனால ரொம்ப லேட் ஆகிடுச்சு. மணி வந்து மூணு மணி ஆயிடுச்சு. மதியானம் சாப்பிட செஞ்சு சாப்பிட்றதுக்கு மணி மூன்றரை ஆகிட்டு, அந்தளவுக்கு ரொம்ப டைம் ஆச்சு. வீடெலாம் க்ளீன் பண்ணி வெள்ளிக்கிழமை வேறு வீடெலாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு அப்புறம் தான் சாப்பிட்டேன். உருளைக்கிழங்கு பக்கத்துலேயே ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு ரெடி பண்ணிட்டேன். சாப்பாடு மடப்பை தாளிச்சுனா குக்கர்லாம் வச்சுருக்கேன். டைம் ஆச்சு, ரொம்ப டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு நான் குக்கரில் தான் இன்றைக்கி சாப்பாடு வச்சுருக்கேன். சும்மா ஒரு டம்ளர் போல் தான். அதனால் வந்து குக்கரில் வச்சாச்சு சாப்பாடு. கடாயை அடுப்பில் வச்சு கடாயை நல்லா சூடாகணுன்னா எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகணுன்னே ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்க்காத பொருளே கிடையாது நம்ம வீட்டில். எல்லாத்துலேயும் நெய் சேர்க்க வேண்டியதான். நெய் சேர்த்தா அது ஒரு வாசனை ஆகுது, சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நெய் சும்மா கொடுத்தாலும் நான் சாப்பிட்ருவேன், அந்தளவுக்கு நெய் ரொம்ப பிடிக்கும். உளுந்து பருப்பு சேர்த்துருக்கேன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போல் உளுந்து, ஒரு ஸ்பூன் போல் கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சோன்னே தாளிப்புக்கு வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே ரெண்டு ஒரு வரமிளகா வந்து கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம காரம் வந்து ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதனால் நல்லா காரமாக இருக்கும். அதனால் ரெண்டு வரமிளகா மட்டும் சேர்த்துருக்கேன் கிள்ளி. ஒரே வரமிளகா தான் ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கேன். இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா கையில் ஒரு காயமாயிடுச்சு. பெட்ஷீட்லாம் ஊற வைக்கும் போது எப்படியோ பின்னூசி இருந்திருக்கு, எப்படி பார்க்கல நான். சேஃப்டி பின் இருந்திருக்கு, நான் பார்க்கல. ஊற வைக்கும் போது நல்லா கையில் குத்தி கையே லைட்டாக வீங்கிருச்சு. கையை செம்ம வலி, அதுவும் சாப்பிட்ற கை வேறு. ஏதோ என்னால் முடியலை, சாப்பாடு செய்ய முடியல, அந்தளவுக்கு வலி. சரியான உள்ள ஆழமாக குத்திருச்சு. கரண்டி பிடிச்சி கிண்ட முடியல, அந்தளவுக்கு கையில் வலி தான். எப்போ நம்ம தான் செஞ்சாகணும்னு சொல்லிட்டு செஞ்சாச்சு. வரமிளகா போட்டு நல்லா வரமிளகா பொரிஞ்சிருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நைட்டு சாப்பாடு கிடையாது, மதியானம் சாப்பாடு வீடியோ தான். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்தோன்னா அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தண்ணியெலாம் கொஞ்சம் கூட நம்ம சேர்க்கவே கிடையாது. கொஞ்சம் அரைக்கும் போது தண்ணி சேர்த்தோம், அதுக்கப்புறம் தண்ணி சேர்க்கவே தேவை கிடையாது. நல்லா இது வந்து எண்ணெய் ஊற்றின எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வரும். அந்த தொக்கு ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வரும். அதான் நம்ம வந்து கரெக்டாக வந்து பக்குவம் அந்த இது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அது வரைக்கும் நம்ம வந்து உப்பு சேர்க்கல, பெருங்காயத்தூள்லாம் சேர்த்து நல்லா ஒரு ரெடியாகட்டும் தொக்கு காமிக்கிறேன் உங்களுக்கு.
எண்ணெய் பிரிஞ்சு வரும், சாரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்தளவுக்கு நல்லா நான் வந்து தொக்கு பதத்துக்கு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது ஊற்றும் போதே நல்ல ஒரு வாசனை, அந்த கொத்தமல்லி வாசனை நல்லா இருந்துச்சு. இந்த தொக்கு வந்து எனக்கு ரொம்ப நிறைய வீடியோவில் சொல்வேன், தொக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். முன்னாடி கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருந்துச்சு, அப்போ தான் தொக்கு விற்கும், கொத்தமல்லி தொக்குன்னு விற்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அது ரொம்ப பிடிக்கும். நான் மாதம் மாதம் அதை வாங்காமல் இருக்க மாட்டேன், வாரத்தில் அப்படியே காலி பண்ணிடுவேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போல்லாம் அது கிடைக்கவே மாட்டேங்குது. உப்பு நான் சேர்க்கவே இல்லை, இப்போ தான் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்க்கல, சால்ட்டு தான் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கலாம். கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு அஞ்சு நிமிஷம் கழிச்சு கிண்டிக்கிட்டே இருக்கலாம். பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்கேன் நான். பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரைக்கும் நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம கிண்டி விடலாம். நான் இப்போ எங்கே போனாலும் எந்த மாலுக்கு எங்கேயாச்சும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போனாலும் அந்த தொக்கை தான் தேடுவேன், கொத்தமல்லி தொக்கு எங்கேயாச்சும் இருக்கான்னு சொல்லிட்டு. உண்மையிலே வேறு லெவலில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அது. அது சுடு சாப்பாடுலாம் போட்டு சாப்பிட்டா, அது தயிர் சாதம்லாம் தொட்டுட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓரளவுக்கு நல்லா பக்குவம் வந்துருச்சு பாருங்கள். எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம் பிரிஞ்சு வருது. ஏன்னா அது சில்வர் பாத்திரம்னால கொஞ்சம் அடி பிடிக்கிற மாட்டமே இருக்கும். அதனால தான் அடிக்கடி நான் கிண்டி விட்டே இருக்கேன். லெமன் நம்ம புளிக்கு பதிலாக லெமன் கூட புளிஞ்சு ஊற்றிக்கலாம். நம்ம வந்து புளி ஊற்றினா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் புளி போட்டிருக்கேன். லெமன் கூட கொஞ்சமாக ஒரு பாதி லெமன் வந்து புளிஞ்சிருந்தால் கூட அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் போடுறதா வெங்காயம் போட்டுக்கலாம், ஆப்ஷன் தான். நான் எனக்கு வெங்காயம் தேவையில்லனால வெங்காயம் போடலை. உங்களுக்கு வெங்காயம் தேவைன்னா வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு. சாப்பாடும் ஒரு பக்கத்து நல்லா வே ஆறிக்கிட்டு இருக்குது. குக்கரில் ஒரு டம்ளர் தான் வைப்பேன் எப்பொழுதும் சாப்பாடு. அதனால் குக்கர்லேயே வச்சாச்சு இன்றைக்கி. ரொம்ப டைம் ஆயிடுச்சுனால குக்கர்லேயே வச்சிட்டேன். நேற்று ஒரு தம்பி ஃபோன் பண்ணி, தம்பி தான் வேணும், அவன் ஃபோன் பண்ணி மேடம் யூடியூப்பை பற்றி பேசிக்கிட்டு இருந்தான். நல்லா வீடியோ போடுறக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டான். சரி தேங்க்டா அப்படின்னு சொன்னேன், நன்றிடா அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி போடுறீங்க, நானும் போடுறேன், எனக்கும் சொல்லித்தாங்க அப்படின்னா. சரி சரி சொல்லித்தரேன் சொல்லித்தரேன், அடுத்த டைம் நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவன் வந்து ரீல்ஸ் எல்லாம் பண்ணுவான், இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருப்பான். யூடியூப்பை பற்றி கேட்டுகிட்டு இருந்தான் எப்படி அப்படின்ட்டு. இப்போ சாப்பாடு சேர்த்துக்கலாம். நல்லா உதிரியாக தான் இருக்குது சாப்பாடு. குக்கரில் வச்சா நான் வந்து தண்ணி வந்து அந்தளவுக்கு நம்ம கரெக்டாக ஊற்றணுமோ அந்தளவுக்கு தான் கரெக்டாக இருக்கும், உதிரியாக வரும். இல்லைன்னா ரொம்ப தண்ணி போயிடுச்சுன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். நான் எப்போதுமே இந்த அளவுக்கு தான் இருந்தால் குக்கரில் வச்சா தண்ணி கம்மியாக தான் சேர்ப்பேன். சாப்பாடை சேர்த்து நல்லா அந்த தொக்கோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். கிண்டி விட்டு நல்லா நம்ம நெய் வேணால் நெய் சேர்த்துக்கலாம், நல்லெண்ணெய் கூட இடையில சேர்த்துக்கலாம். நான் வந்து நெய் ஒரு ஸ்பூன் போல் நான் இடையில சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு கிண்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
எனக்கு ஹாஸ்டலில் இருக்கும்போது புதினா சாப்பாடு போடுவாங்க. ஃபஸ்ட்லலாம் புதினா சாப்பாடு எனக்கு பிடிக்காது போன புதுசில். அது எப்படியோ மூட்டை பூச்சி ஒரு மாயா அந்த பேர் என்னன்னு அது மட்டும் ஒரு வாடை அடிக்கும் எனக்கு. அதெல்லாம் சாப்பிட மாட்டேன். அதுக்கப்புறம் போக போக எனக்கு பழகிருச்சு. குச்சி குச்சியாக இருக்கும். எவ்வளோ பிள்ளைங்களுக்கு சமைக்கிறது, அது வந்து நல்லா சமைக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு போக போக பிடிச்சி. அது வேர்க்கடலைலாம் போட்டு நிறைய செய்வாங்க. அதுக்கப்புறம் நான் வரத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் அந்த அதை வந்து சாப்பிட்டேன் நான். நல்லாயிருக்கும் சாப்பாடு, ஹாஸ்டல் சாப்பாடு. நல்லா கிண்டிட்டேன் பாருங்கள், சூப்பராக உதிரி உதிரியாக பூ போல் வந்திருக்கு நல்லா. இப்போ வந்து வேர்க்கடலை வறுத்து வச்சுருக்கேன், தோல்லாம் எடுத்துகிட்டு அதை சேர்த்துக்கலாம். முந்திரி கூட சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்க்க மறந்துட்டேன் நான். நான் எடுத்து வச்சுருந்தேன், சேர்க்கறதுக்கு மறந்துட்டேன். நெய்யில் வறுத்து சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் முந்திரி சேர்த்தா. எங்கள் அம்மா நான் ஸ்கூல் படிக்கும்போது அதிகம் தயிர் சாதம், தக்காளி சாதம் இதுதான் கிண்டி கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க அதிகம். இந்த சாப்பாடெலாம் செஞ்சதே கிடையாது. எப்போயாச்சும் அவங்க டைம் இருக்கும்போது தக்காளி சாதம் இது மாதிரிலாம் செஞ்சுருப்பாங்க. மேக்ஸிமம் வந்து தயிர் சாதம் அது மாதிரிலாம் அதிகம் கொண்டு போயிருக்கேன். தக்காளி சாதம் மேக்ஸிமம் சாப்பாடு வடித்து தக்காளி சாதம் கிளறுவாங்க. இதே மாதிரி தக்காளி தொக்கு வச்சு கிளறுவாங்க. சாப்பாடு செஞ்சுட்டீங்க தொக்கு, ஏன்னா தொட்டுகளுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறீங்களா? உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சாச்சு, வறுத்துருக்கேன் உருளைக்கிழங்கு நல்லா சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். எனக்கு உருளைக்கிழங்கு அவ்வளோ ஃபேவரெட்டு. உருளைக்கிழங்கு ரெடி பண்ணி வச்சிட்டேன் நான். உருளைக்கிழங்கு வாரம் ஃபுல்லாக கொடுத்தா கூட நான் சாப்பிட்ருவேன், அந்தளவுக்கு உருளைக்கிழங்கு பிடிக்கும். ஆனால் உருளைக்கிழங்கு வாயுன்னு சொல்லுவாங்க, சாப்பிடக்கூடாதும்பாங்க. ஆனால் எனக்குலாம் அவ்வளோத்துக்கா தெரிஞ்சிக்காது. ஒவ்வொரு டைம் வலிக்கிற மாதிரி இருக்கும் கால்லாம், அப்புறம்லாம் மேக்ஸிமம் எனக்கு அவ்வளோ தெரியாது. இப்போ வந்து பிளேட்டில் போட்டு சாப்பிட வேண்டியதான். நான் வந்து செஞ்சு முடிச்சேன்னா கரெக்டாக கரண்டு போயிட்டு, கரண்ட் இல்லாதனால ஒரு கரையாக கரண்டு ஒரு மாதிரியா பிளாக்காக தெரியுது. சூப்பரான கொத்தமல்லி சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். பிள்ளைங்களாம் ஸ்கூலில் லீவில் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சாப்பாடு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.